எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது முப்பெரும் தேவிகளும் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெண்கள் முத்தான எந்த மூன்று விஷயங்களை செய்யணும், இதனால் எப்படி நம்மளுடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சரஸ்வதி யாமம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தா உலக உயிர்கள் அனைத்தையுமே படைக்கக்கூடிய பிரம்மதேவருடைய மனைவியான சரஸ்வதி தேவி தாயாருடைய கண்களுக்கு செயல்படக்கூடிய நேரமாக தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது பார்க்கப்படுது. மனதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இறை சிந்தனையை மனதில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் யார் ஒருவர் இறை வழிபாட்டில் மனதை செலுத்துகிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களும் நிகழும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய 48 நிமிடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிமிடங்களை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த சுப முகூர்த்த நேரத்துலனா நிறைய நேரங்களில் நம்ம வீடு கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், இல்லை திருமண வைபவங்களாக இருக்கட்டும், இது அனைத்துமே அரங்கேறும். இப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நட்சத்திர யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதால இந்த நேரத்தில் எந்த ஒரு சுப வேலையினாலும் நம்ம கண்டிப்பாக செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்பாகவே நம்ம எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இறை வழிபாடுகளை மனதை செலுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண் கடைபிடிக்கும் பொழுது சகல விதமான சௌபாகியங்களையும் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. சரி, எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய 48 நிமிடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு முன்பாகவே அந்த வீட்டினுடைய தலைவி எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டு வாசல் அழகாக சுத்தப்படுத்தி கோலம் போட்டு வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இந்த கோலம் போடும் பொழுதும் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்தாலே கண்டிப்பாக நம்ம வீடுகளுக்கு முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்வாங்க. சரி, என்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லா நாட்களையுமே வீட்டு வாசலை தெளிக்கும் பொழுது நீங்கள் மஞ்சள் கலந்து தெளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பசுஞ்சாணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அனுதினமுமே பசுஞ்சாணம் கிடைக்கக்கூடியவங்க பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மஞ்சள் கலந்த நீரை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். கோமியம் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை முக்கிய விசேஷ தினங்களில் கோமியம் சேர்த்து தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட செயலை ஒவ்வொரு நாளுமே நம்ம வீட்டில் செய்துட்டு நல்லா அழகாக பல வண்ணங்கள் தீட்டப்பட்ட கோலத்தை போட்டு வாசலில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். எல்லாருமே வீட்டு வாசலை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்வோம் தான். இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அந்த பெண் வீட்டு வாசலை சுத்தப்படுத்தி யார் வீட்டில் விளக்கு வைக்கப்படுதோ அந்த வீடுகளுக்கு கண்டிப்பாக தெய்வங்கள் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் கட்டாயமாக இந்த ஒரு செயலை ஒவ்வொரு நாளுமே செய்யணும். இந்த வீட்டு வாசலில் ரெண்டு பக்கங்களையுமே, நிலைவாசலுடைய ரெண்டு பக்கங்களையுமே விளக்கு வைக்கும் பொழுது நீங்கள் தரையோடு தரையாக விளக்கு வைக்காமல் ஒரு மனை அமைத்தோ இல்லை சின்னதாக ஒரு வெற்றிலையோ இல்லை வாழை இலை வைத்து அதுக்கு மேலே விளக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல் நிலைவாசல் பக்கங்களில் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து 2 மலர்களையாவது கட்டாயமாக நிலைவாசல் பகுதிக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது எல்லாமே செய்யும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம நிலைவாசலுக்கு முக்கியத்துவம் தந்து இந்த மாதிரி விஷயங்கள் கடைபிடித்து நம்ம வீட்டு பூஜையில விளக்கேற்றுறோமோ கண்டிப்பாக நம்ம வீடுகளுக்கு முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி எல்லா விஷயங்களுமே செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த குறித்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கொஞ்சம் மானிடர்களுடைய நடமாட்டம் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். அதனால் இந்த குறித்த நேரத்தில் நீங்கள் விளக்கு வைத்து அம்பிகை வரணுங்கிறதுக்காக பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது கட்டாயமாக நம்ம வீடுகளுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாத மாதிரி அம்பிகை எழுந்தருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், இது ஒவ்வொரு பெண்ணுமே கண்டிப்பாக கடைபிடிக்கணும். வீட்டு வாசலில் கோலம் போட்டு அழகாக வரவேற்பது அப்படிங்கிறத செய்யும் பொழுது ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி நம்மளை நம்ம அலங்காரப்படுத்தி நம்ம வரவேற்போமோ அதே போல தான் ஒவ்வொரு பெண்ணுமே காலை நேரத்தில் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் கூடுமான வரைக்குமே புடவை அணிந்து தலை நிறைய பூ வைத்து நெற்றி நிறைய குங்குமம் இட்டுக்கொண்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எல்லாருக்குமே எல்லா நேரங்கள்லையுமே இந்த புடவை அணிந்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சாத்தியப்படாது அப்படின்னு சொன்னாலுமே விளக்கேற்றக்கூடிய சமயத்திலேயாவது புடவை அணிந்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அப்புறம் நம்ம செய்யக்கூடிய காலை கடமைகளுக்கு இந்த புடவை ஒத்து வரலை அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் உங்களுக்கு விருப்பமான உடை அணிந்து கொண்டு அதுக்கப்புறமா நீங்கள் காலை வேலைகள் எல்லாத்தையுமே செய்துக்கலாம். ஆனால் இந்த விளக்கேற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக புடவை அணிந்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். தலையை நல்லா வாரி முடித்து தலைவிரி கோலமாக இல்லாத மாதிரி தலையை நல்லா வாரி முடித்து பூ வைத்து கொண்டு நிறைய இல்லைன்னா கூட ஒரு மலரையாவது, ஒரு ரோஜா மலரையோ இல்லை ஏதாவது கொஞ்சமாவது மல்லி மலரையோ வைத்து கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறணும் அப்படிங்கிற ஆசையோடு ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபம் கண்டிப்பாக அந்த குடும்பம் ஒளிர்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இது எல்லாருமே எல்லா நாட்கள்லையுமே கண்டிப்பாக கடைபிடிக்கணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது மட்டும்தான் நம்ம வீடுகளுக்கு முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்வாங்க. வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் என்றென்றைக்குமே நமக்கு துணை நின்று எல்லா விதமான தீயவைகளையும் விலக்கி நன்மைகளை மட்டுமே பெற்றுத் தருவதற்குண்டான அருளையும் வாரி வாரி வழங்குவாங்க. அதனால கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. கேட்கும் பொழுதே மலைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் யோசிக்காமல் இது நம்மளுடைய குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தான் அப்படின்னு சொல்லி யோசித்து என்னுடைய குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறணுங்கிற ஆசையோடு நீங்கள் செய்தாலே கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே முப்பெரும் தேவிகளும் நிறைவேற்றி தருவாங்க. அடுத்ததாக மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில குறிப்புகளை பின்பற்றி ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வாசலில் விளக்கேற்றி இது எல்லாமே செய்கிறோம். ஆனால் அந்த வீடு எப்படி அமைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுத்தமாக இருந்து அதுக்கப்புறமா தான் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இரவு சாப்பிட்ட உணவு தட்டுக்கள் இல்லை உணவு பாத்திரங்கள் எல்லாமே நீங்கள் கழுவாமல் அப்படியே போட்டு வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் என்னதான் நீங்கள் வாசலை சுத்தப்படுத்தி பூஜை அறையில் விளக்கேற்றினாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காது.
இரவு நேரத்திலேயே சுத்தப்படுத்தி வச்சிடணும். வீட்டையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூடுமான வரைக்குமே வாசலை கதவை திறப்பதற்கு முன்னாடி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா வாசல் கதவை திறந்து வாசலை சுத்தப்படுத்தி விளக்கேற்றுவது அப்படிங்கிறதெல்லாம் தான் செய்யணும். அதே போல் பின்வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காலை நேரத்தில் முதல்ல பின்வாசலை ஒரு 5 நிமிடம் திறந்து வச்சதுக்கு அப்புறமா தான் முன்வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு வாசல்லையும் பூஜை அறையிலையும் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக பின்வாசல் திறந்திருக்கக்கூடாது. இதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் வீட்டில் எல்லாருமே தூங்கும் பொழுது கண்டிப்பாக விளக்கேற்றலாமா கூடாதா அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய வரும். இப்போ வீட்டில் காலை நேரத்தில் எல்லாராலையுமே எழுந்து கொள்ள முடியுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சாத்தியப்படாது. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ அடுத்தவங்க தூங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குன்னு தனி அறை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் தாராளமாக பூஜை அறையில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ பூஜை அறை அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அறை இல்லை, நீங்கள் பொதுவான இடத்துல பூஜை அறை அமைத்திருக்கிறீங்க. அந்த பொதுவான இடத்துல தான் அனைவருமே தூங்குவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் காலை நேரத்தில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நீங்கள் எல்லா விஷயங்களையுமே செய்து முடிச்சிருங்க. வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத கூட அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடங்கள் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு சரியாக அந்த விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கூட அனைவருமே எழுந்து கொள்ள சொல்லிட்டு அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் அனைவருமே பொதுவான இடத்துல உறங்கும் பொழுது அந்த பொதுவான இடத்துல பூஜை அறை அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்படி இந்த குறித்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த மூன்றே முத்தான விஷயங்கள் தான். இது எல்லாருமே நீங்கள் கடைபிடித்து செய்தாலே போதும், கண்டிப்பாக குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்குண்டான அருளை முப்பெரும் தேவிகளும் நம்ம வீடுகளுக்கு வருகை தந்து அருள் புரிவாங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீடுகளுக்கு முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் எந்த முத்தான 3 விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.